நம்மளுக்கு ரொம்ப வந்து அடி வயிறு வலி இருக்கு, ரொம்ப வந்து வெள்ளப்படுது, வெள்ளப்படுறது வந்து ஒரு மாதிரி ரொம்ப தண்ணியா சில பேருக்கு படும்.
ம்.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குழ குழன்னு வழவழப்பு தன்மையா இருக்கும். சில பேருக்கு கட்டி கட்டியா தயிர் மாதிரி, தயிரை வந்து கொஞ்ச நேரம் துணியில வடிகட்டி வச்சிருந்தா எப்படி திக்கா இருக்குமோ அந்த மாதிரி சில பேருக்கு படும். ரொம்ப அதிகப்படியான உடல் சூடு, நம்மளுக்கு ரொம்ப சூடு ஜாஸ்தியா இருக்கும் போது தான் நம்மளுக்கு இந்த மாதிரி வெள்ளப்படுதல் அதிகமா இருக்கும். மோர் இருக்குல்ல, சிம்பிளான விஷயங்கள், நம்ம ரொம்ப பெருசாலாம் யோசிக்க வேணாம். மோர்ல வந்து வெந்தயம் போட்டு கொஞ்சம் ரெகுலரா எடுத்து பாருங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க நிறைய பேர், மோரும் வெந்தயமும் எடுத்தும் போது எனக்கு ரொம்ப குளிர்ச்சி ஆயிடும்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க. கண்டிப்பா அது வந்து நம்மளுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கண்டிப்பா வெந்தயம் சரி பண்ணும். சும்மா வெந்தய தண்ணி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வெந்தயத்தை தினசரி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து தண்ணியில போட்டு வச்சுட்டு அடுத்த நாள் காலையில அந்த வெந்தய தண்ணி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ நம்மளுக்கு பிரச்சனை இருக்கு இல்லை அப்படின்றது கிடையாது. ஆனா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் தினசரி எல்லாருமே வந்து எல்லா பெண்களுமே வந்து இந்த மாதிரி பண்றது ரொம்ப நல்லது. நீங்க மோர்ல கொஞ்சம் கலந்து எடுத்துக்கிறது இன்னுமே உங்களுக்கு அந்த வெள்ளப்படுறதை நல்லா கண்ட்ரோல் பண்ணும். தண்ணி கொஞ்சம் நிறைய குடிங்க. உடம்பு சூடா இருக்கு, சத்து கம்மியா இருக்கு, அப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் குடிக்கிறதுமே உங்களுக்கு நல்லா பேலன்ஸ் பண்ணும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு அந்த வெள்ளப்படுறது, அடி வயிறு வலிக்கிறது, ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபர்ட்டா இருக்கிறது, ஒரு மாதிரி நம்மளுக்கு வந்து தொந்தரவு கொடுத்த மாதிரியே இருக்கும். அது வெள்ளப்பட்டுட்டே இருந்தா நம்மளுக்கு க கஷ்டமா இருக்கும்ல, அது எல்லாமே சரியாக ஆரம்பிச்சிடும். ஓகே, அடுத்த நேயர்.